sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு நட்சத்திரத்திற்கான தார தோஷத்தை பற்றின விளக்கத்தையும் பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பகல் நேரத்திற்கு மேல் சிறு உடல் உபாதைகள், பல்லு வலியோ வயிற்று வலியோ தலைவலியோ இந்த மாதிரியான சின்ன உபாதைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளோ அல்லது மன சஞ்சலங்களோ இன்று இல்லை. இன்று குடும்ப ஒற்றுமை மற்றும் அலுவலக வேலைகளும் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கும் மனதிற்கு திருப்தியாக இருக்கும். தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் துறையில் பணி செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். இன்று வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று நெடுந்தூர பயணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. ஆகையினால் பயணங்கள் தொடருவதற்கு முன் காலை வேளையில் அரிசி தானம் செய்துவிட்டு உங்கள் பயணத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைய நாளில் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவும் இருக்கும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மன கஷ்டங்களும் இன்று தீருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்று விட்டு போன உறவுகள் மீண்டும் கிடைக்கலாம். ரோகிணி மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் பெண்கள், குறிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுப்பது மிகவும் நல்லது. இன்று அம்மன் ஆலயத்தில் ஏதாவது ஒரு அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை சாற்றி திருமண தோஷ நிவர்த்திகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்று இரண்டாவது திருமணத்திற்காக இருப்பவர்கள் மற்றும் விவாகரத்து விஷயமாக வழக்குகள் இருப்பவர்களும் அம்மன் ஆலயத்தில் இன்றைய நாளில் மஞ்சள் மாலை சாற்றி உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் செலுத்தலாம். இன்று சுக்கிரனுக்கான பிரார்த்தனை செய்தாலும் பலன்கள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இன்று கடகராசி அன்பர்களுக்கு பல விஷயங்களுக்கான ஒரு முயற்சி, வேலை மற்றும் புதிய வீடு வாங்குவது, தொழில் ஆரம்பிப்பது, இப்படிப்பட்ட பலவிதமான முயற்சிகளில் உங்களுக்கு இன்று நல்ல ஒரு தெளிவும் அதற்கான ஒரு வழியும் பிறக்கும். கடன் அடைப்பதற்கான வழியும் பிறக்கும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம்.
சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் குடும்ப சிக்கல்கள் தீர்ந்து கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். உயர் பதவிகள் கிடைக்க பெற இருப்பவர்களுக்கும் அதனுடைய தடங்கல்கள் நிவர்த்தியாகலாம். நல்ல செய்திகள் இன்று உண்டு. கன்னிராசி நேயர்கள், சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் சூரியன் பாக்கியத்தில் இருப்பதும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு திருமண விஷயத்தில் குறிப்பாக காதல் விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் மாறும். பல நாட்களாக காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள், சின்ன சின்ன பிரிவினைகள் மீண்டும் ஒன்று கூடுவதும் மற்றும் திருமண விஷயங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனையே கொடுக்கும். கன்னிராசி நேயர்கள் இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் சுமை குறையும். உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ இந்த ஏற்பாட்டை நீங்கள் செய்யலாம். இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திடீர் பிரயாணங்களும் மற்றும் திடீரென்று வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரிப்பதும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இன்று உண்டு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன பாரம் தீரக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்களால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய குடும்ப பிரிவினைகளையும் நீங்கள் இன்று மாற்றக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். சந்திரன் குரு சேர்க்கை மற்றும் சந்திரன் குருவின் பார்வை இருப்பதனால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு சந்திர யோகம் அமைந்திருக்கிறது என்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடாகும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலைகளில் திருமண வைபவங்களோ அல்லது குடும்பத்தில் ஒரு சுப செலவோ இன்று மாலைக்குள் நீங்கள் பார்க்கலாம். திருமணம் நிச்சயிப்பதோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ நல்ல ஒரு முடிவும் இன்றைய நாளில் உங்களுக்கு காத்திருக்கிறது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தீரும். ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய குழப்பங்களும் உங்களுக்கு மாறும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும்.
மீனராசி நேயர்கள், பல நாட்களாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றமான நாளாக இருக்கும். இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த முயற்சியில் இன்றைய நாளில் உங்களுக்கு மாற்றங்களையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். கடன் தொல்லைகள், திருமண விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள், கணவன் மனைவியிடையே இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய நஷ்டங்களும் தீரும். கருட பகவானையும் மற்றும் இன்றைய நாளில் ஆஞ்சநேயரையும் வணங்கலாம்.